இப்போ ஐயப்பன் கோயில் பற்றி வரலாறு முழுசாக சொன்னீங்க, இப்போ புரியுற மாதிரி.
ம் ம்
இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு பெண்கள் போகிறாங்க, பெண்கள் போகிறத சொல்லி பிரச்சனை, நாங்களும் போகணும்னு பிரச்சனை பண்ணுறாங்க.
ம் சரி சரி. ம்
அது என்ன தாற்பயம்?
அதுக்கு தான் சில விஷயம் சொன்னேன்.
போகலாமா? ஆ, அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
அதாவது கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன். என்ன எப்படின்னா, முதல்ல இது இந்த சப்ஜெக்டை வந்து இது புரிதலுக்காக சொல்கிறேன்.
ம்
ஒரு முதல்ல வந்து வழிபாடு ஆண் பெண் சேர்ந்து தான் வழிபாடு பண்ணுறாங்க எல்லா கோயிலையும்.
ம் சரி சார்.
எல்லா கோயில்லையும் பக்தியோடு தான் திருப்பதிக்கு போகிறாங்க, பெரிய பெரிய கோயில் தான் எல்லாம் ஆண் பெண் சேர்ந்து தான் எல்லா கோயிலுக்கும் போகிறாங்க.
ஆ ம் ம்
அங்கே இவங்களை வந்து அவாய்ட் பண்ணலையா?
ம் கண்டிப்பாக சார்.
அங்கே பண்ணல. இந்த ஐயப்பன் கோயில் வந்து யோக ரகசியம் கலந்தது, யோகத்தை கலந்தது, யோக ரகசியம் கலந்தது.
ம் ம் சரி சார்.
அப்போ யோக ரகசியம் கலக்கும்போது அங்கே என்ன செய்யுது, பிரம்மச்சாரியன்றது கொண்டு வர்றோம்.
ம்
பிரம்மச்சாரியாக இருந்து தான் வழிபாடு முறைன்னு இருக்குது.
ம் ம்
நம்ம யோகத்தில் பிரம்மச்சாரியாக இருந்து வழிபடுற முறை ஒன்று இருக்குது.
ம்
அந்த பிரம்மச்சாரியங்கிறது வந்து ஆண் தனியாகவும் பெண் தனியாகவும் தான்.
ம்
பெண்களே வழிபாடு இருக்குது, தனியாக வழிபடுறாங்க தெரியுமா உங்களுக்கு?
ம் கேரளா கேரளாவில் கேள்விப்பட்டிருக்கேன்.
கேட்பார் சில பெண்கள் தனியாக படுறாங்க.
ம்
இதெல்லாம் முட்டாள்தனமாக இவனுக்கு பேசுகிறானுங்க.
ம்
இந்த அதை சொல்கிறல, இந்த எதிர்மறை ஆக்கிறதுக்காக செய்கிற வேலை இதெல்லாம்.
ம்
பெண்கள் பெண்களும் தனிப்பட்ட முறையில் வழிபாடு முறை இருக்குது. நம்ம அதில் இந்து மதத்தில் அவ்வளவு கொள்கைகள் இருக்குது.
இருக்கு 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 சார்.
அதெல்லாம் தெரியாமல் இதை எடுத்து சொல்கிறதுக்கும் ஆள் இல்லை.
ஆ இல்லை.
பெண்கள் வந்து அவங்க இதில் நம்ம தலையிடுறதில்ல.
ஆ
இப்போ நாங்கள் எனக்கே தெரியும், வீட்டில் சாமி கும்பிட்டாங்கன்னா வீட்டில் நம்மளை விட மாட்டாங்க.
உள்ளே விட மாட்டாங்க.
நான் பார்த்துருக்கேன்.
ஆ சரி,
அப்போ பெண்கள் தனிப்பட்ட முறையில் கும்பிடுறாங்க. நம்ம இந்து மதத்தினுடைய தர்மம் பிரம்மச்சாரியமாக இருந்து செயல்படும் போது அது ஒரு பெரிய வந்து உடல் ரீதியாகவும் மனோ ரீதியாகவும் ஒரு வைத்தியம் மாதிரி தான் பெரிய ஒரு ஆதாயம் இருக்குது.
ஓகே சார். ம் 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 ம்
அப்போ பிரம்மச்சாரியமாக இருக்கும்போது அங்கே யாரும் இருக்கக்கூடாது, ரெண்டு பேரும் போகக்கூடாது, ரெண்டு பேரும் சேர்ந்து போகக்கூடாது.
ஆண்கள் ம் போகக்கூடாது.
போனால் அங்கே வந்து வேறு மாதிரி உணர்வுகள் வரும், சபலங்கள் வரும், சஞ்சலம் வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ம்
இந்த வழிபாடு வேறு. திருப்பதி இதெல்லாம் வந்து டூர் மாதிரி போகிறாங்க, எல்லா கோயிலுக்கு போகிறாங்க, செய்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க.
ம்
எல்லா இடத்துலையும் வந்து எல்லாம் செய்கிறாங்க.
ம்
ஆனால் அந்த இடத்துல வந்து அந்த வழிபாடுக்குன்னு தனி வழி வச்சுருக்காங்க. இது எல்லாம் இந்து மதத்தில் தெரியும்.
கண்டிப்பாக சார். ம்
அப்போ பிரம்மச்சாரினா பிரம்மச்சாரியாக இருந்து தான் போகணும்.
ம்
பிரம்மச்சாரியத்துக்கு எந்த இடத்துலையும் வந்து கலந்து வரக்கூடாது.
ஆமாம்.
பெண்களுடைய உடல் அமைப்பும் பெண்களுடைய இயல்பான செயல செயலை நம்ம இந்து மதத்தில் கதையை போய் போட்டுருவான்.
ம் ம் ம்
ஒரு தவம் பண்ணால் முனிவர் தவம் பண்ணால் அதை கெடுக்கிறதுக்கு பெண்ணை போய் தான் வச்சு தான் கெடுப்பான்.
ம் அனுப்புவாங்க.
நம்ம கதை இருக்குல்ல, இந்த கதையை நம்ம இந்து மத கொள்கையை வச்சு தானே அந்த வழிபாடு பண்ணியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். ம்
அதை புரிஞ்சுக்கணும் எல்லாரும்.
கண்டிப்பாக சார். ஆமாம்.
அப்போ இவன் வந்து பிரம்மச்சாரியாக இருக்கிறதுக்கு அந்த பெண் வந்து பெரிய தடையாக இருக்கும்.
ம்
இப்போ உணவு கூட அவங்ககிட்ட வாங்கி சாப்பிடக்கூடாதுங்கிறான்.
ம்
ஏன்னா உணவுல கூட உணவு சமைச்சாங்கன்னா அவங்களுக்கு என்ன வரும்ன்றான்.
ம் ம்
அப்படியெல்லாம் இருக்குது. அப்போ நாம் வந்து முழுமையாக வந்து இறைநிலையை அடையணும்.
அடையணும். ம்
அதுக்கு புராணங்கள் கதைகள் சொல்லி ஒரு உருவாக்கி பயத்தையும் உண்டு பண்ணி எல்லாம் செட் பண்ணி அவனை ஒரு பக்குவ நிலைக்கு எப்படி குழந்தைய பக்குவம் பண்ணுமோ அது மாதிரி அந்த மக்களை பக்குவம் பண்ணியிருக்காங்க.
ம். ம். ம்.
பக்குவம் பண்ணி இவன் இயல்பாகவே அந்த நிலைக்கு போகணும்.
ம்.
அவனை சபலப்படுத்துகிற மாதிரி எந்த இருக்கக்கூடாது.
ம்.
ஐயப்பன் கோயிலுக்கு போனால் சபலப்படுத்துகிற மாதிரி எந்த நிலையும் இருக்கக்கூடாது.
ம்.
பிரம்மச்சாரியாக இருந்து போகணும்.
ம்.
அப்போ பிரம்மச்சாரியாக இருந்து போகணும்னா நம்ம உடலினுடைய கூறு பிரகாரம், வைத்திய பிரகாரம் நம்ம உடம்புல இருக்க அந்த சுக்கிலம் தான் அதுக்கு வந்து காரணமாக இருக்குது.
ம். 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 ம்.
அந்த சுக்கிலம் வந்து சரியாக இருந்துச்சுன்னா உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய வரும்.
ம். ம்.
அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நாற்பத்தி எட்டு நாளைக்கு அந்த சுக்கிலத்தை வெளிவிடாமல் அந்த இது பண்ணி நாற்பத்தெட்டு நாளைக்கு கரெக்டாக இருந்துட்டா அந்த உடலில் அது வந்து ஒரு ரசாயன மாற்றத்தை உண்டு பண்ணி ஒரு நோய் எதிர்ப்பு தண்ணி கொடுக்குதுமா.
ம். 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 கண்டிப்பாக சாமி.
நோய் எதிர்ப்பு இப்போ நாம சித்த வைத்தியத்தில் ஒரு சில மருந்தெல்லாம் கொடுப்பாங்க.
ம்.
கொடுத்துட்டு பத்தியம் இருக்க சொல்லுவான்.
ஆமாம்.
உப்பு போடாத, உப்பு போட்டு சாப்பிடாதன்னு பத்தியம் சொல்லுவான். இந்த பத்தியம் எதுக்கு சொல்கிறான்னா அவன் மருந்து பேருக்கு தான் கொடுக்குறான்.
ஆமாம் சாமி. ம். ம்.
நீ நம்ம நிறைய விஷயம் தான் மருந்து பேருக்கு தான் கொடுக்குறான்.
ம்.
பத்தியம் இருந்தானா அந்த வித்து வந்து உடலில் வந்து அவனுக்கு ஒரு பெரிய சக்தியை கொடுக்குது.
கண்டிப்பாக சாமி.
அப்போ நாற்பத்தெட்டு நாள் அவன் விரதம் இருந்தான்னு வச்சுக்க, விரதம் இருக்கும்போது என்ன ஆகுது, அவனுக்கு வந்து வித்து வலுவாகுது.
ம். ம். ம்.
அப்போ நோய் எதிர்ப்பு தன்மை வருது.
ம்.
அப்போ அவன் என்ன நிலைக்கு அடைகிறான், அந்த முழுமையான உடல் சுகாதாரம் எல்லாத்தையும் அடைகிறான்.
ம். ம்.
இந்த பெண்கள் போகும்போது என்ன ஆகுது, பெண்களை பார்த்தோன்னா சபலம் வரும்.
ம். ம்.
மனிதனுக்கு அந்த காமிய உணர்வு என்னென்னா ஒரு பார்வையிலையும் அவனுக்கு காமம் வரும்.
ம். ம்.
அந்த காமிக பேச்சு பேசினாலும் காமம் வரும்.
ம்.
மனம் இருக்கு பற்றியா, மனதுலேயும் காமம் வரும். இந்த மல்லிகை பூலாம் அந்த காமம் வரும்.
ஆமாம் சார். ம்.
எல்லா புலன்கள் மூலியமாகவும் காமத்தை உண்டு பண்ணக்கூடிய சூழ்நிலை தான் இங்கே இருக்கும்.
ம்.
அதனால தான் பெண்களை வந்து அவாய்ட் பண்ணி பண்ணது காரணம் தான்.
ம். ம்.
பெண்கள் போகக்கூடாது இல்லை, பெண்கள் போகக்கூடாது. நீ எங்கே எங்கே போகிற? அவங்க போகிறாங்க, அந்த ஒரு காரணம் இருக்குது.
ஆமாம்.
நீ எதுக்கு போகிற? கெடுக்கிறதுக்கா?
கண்டிப்பாக.
அதை கெடுக்கிறதுக்கு தானே போகிற மாதிரி தானே.
கண்டிப்பாக, கண்டிப்பாக, கண்டிப்பாக சாமி.
அப்போ பலவந்தப்படுத்தி இது வந்து ஏதோ மாயை வேலை செய்யுதா இல்லையா?
கண்டிப்பாக சாமி.
மனுஷன் வேலை செய்யலை, மாயை தான் வேலை செய்யுது.
ஆமாம்.
இந்த பெண்கள் வந்து அங்கே போகிறேன்னா அதெல்லாம் வந்து எவ்வளோ எகத்தாளம் இல்லை.
ம். ம்.
அது வந்து இப்போ அது தெரியும், அவங்களுக்கு தெரியும்.
ம்.
நம்ம இந்து மத கொள்கை உள்ளவங்களுக்கு போகிற தெரியும்.
ம். போக மாட்டாங்க.
இந்து மதம் அல்ல இந்து மதம் அல்லாதவங்களுக்கு நக்கல் நையாண்டி பண்ணுவாங்க.
ம்.
அவங்க அந்த கெடுதலாம் பண்ணுறது.
ம். ம்.
இந்து மதத்தில் நம்ம தர்மங்கள் படிச்சிருக்காங்க.
ம்.
அந்த உண்மையான பெண்கள் வந்து அதை உணர்ந்திருப்பாங்க.
போக மாட்டாங்க.
இதுக்கு அவங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக.
அவன் போயிட்டு வந்து நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா பிழைக்க முடியும்னு.
கண்டிப்பாக.
இன்னைக்கு எல்லாமே சமத்துவமானதுனால என்ன எதிர்மறையாக பேசுகிறாங்க. இது தெரியாத, அதாவது எல்லாத்தையும் ஒரு அது எது எப்படி சொல்கிறது, மாயை தான் இந்த வேலை செய்யுதுன்னு.
ம்.
ஜனங்களை வந்து குறை சொல்லக்கூடாது, மாயை தான் இந்த வேலை செய்யணும்.
ம். ம்.
உண்மையே அதுதான்.
ம்.
இந்த எந்த காரணத்தை கொண்டும் அந்த சுக்கிலத்தை உடைக்கக்கூடாது.
ம். ம்.
அதில் வந்து ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்குது.
ம்.
நமக்குடைய சக்தியாக தானே அந்த சக்தி வந்து அங்கே தான் இருக்குது.
ம். கண்டிப்பாக சாமி.
அப்போ அவங்க முறையாக வந்து அவங்க வந்து விரதம் இருந்து போனோம்னா அவங்களுக்கு அந்த நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாமே வந்துடுது.
ம். ம். ம்.
பெண்கள் போகும்போது எல்லா இப்போ ஐயப்பன் கோயில் போயிருக்கீல்ல, அங்கே எப்படி
ம். போயிருக்கேன் சாமி. ம்.
அங்கே அங்கே
அதெல்லாம் அந்த பொம்பளை போனால் இருக்குமா? அது நல்ல பொம்பளை அங்கே போகுமா?
போக மாட்டாங்க சாமி.
உண்மையான பொம்பளை போகுமா? இந்த இவனுங்கெல்லாம் பேசுகிறான் முட்டாள்தனம்.
போக மாட்டாங்க.
இந்த கூட்டத்தில் விட்டா என்ன ஆகும்?
நல்லா இருக்காது சாமி.
அவங்களுக்கு தனியாக நீ அங்கே வழிபடுத்த முடியுமா?
முடியாது சாமி.
இவ்வளவெல்லாம் இருக்கு, இவ்வளவு அறிவாளி இப்படியெல்லாம் பேசுகிறானுங்களே, இவன்லாம் அறிவு இருக்கா அவனுங்களுக்கு?
ம்.
ஒரு கூட்டம் கூடுது, அந்த கூட்டத்தில் பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கு.
ம்.
அந்த இடத்துல நான் கடவுளை கும்பிடுறேன் காரணம் தெரியாமல் நீ ஏன் கும்பிடுற?
கண்டிப்பாக சாமி. ம். ஆ.
அவன் கும்பிடுறதுக்கு காரணம் இருக்குது.
கண்டிப்பாக சாமி.
பெண்களுக்கு வந்து அது மாதிரி இல்லை.
ம்.
பெண்கள் வந்து பந்தபாசத்தோடு, அதுக்கு நான் விளக்க சொல்கிறேன், பந்தபாசத்தோட போல இருந்தால் போதும்.
ம்.
நீ கடுமையான இது பண்ணி யோகம் இந்த முயற்சிகள்லாம் பெண்களுக்கு சரியாக சித்தியாகாது.
ம். கண்டிப்பாக சாமி.
அவங்களுடைய நிலையே இறைத்தன்மை தான், இறைத்தன்மையோடு சார்ந்தது தான்.
ம். ம்.
அவங்களுக்கு வந்து வழிபாடு பண்ண ஒன்றும் அவசியம் கிடையாது. அவங்க தானே எல்லாமே, படைப்பே அங்கே தானே இருக்குது.
ஆமாம். ஆமாம் சாமி.
பெண்ணே தான் படைக்குது, பெண்ணே தான் நம்மளை காப்பாற்றுது, பெண் தான் இல்லாமல் இருக்குது.
கண்டிப்பாக சாமி. ம்.
என்ன அது என்னத்தை போய் கடவுளை போய் தேடுது?
கண்டிப்பாக.
தேட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
உண்மையை உணர்ந்தவங்க அங்கே போகிறத தவிர்த்துருவாங்க.
ம். ம்.
இதுதான் உண்மை.
ம்.
இது எல்லாருக்கும் தெரியும். படித்தவனுக்கு, டாக்டராக இருந்தாலும் எல்லாருக்குமே புரியும் இல்லை இந்த பெண்கள் போனால் என்ன நடக்கும்னு.
ஆமாம் சாமி. ம்.
எல்லா இடத்துலையும் இப்போ பிரச்சனைன்னா அந்த பெண்கள் வந்தால் பிரச்சனை வந்துடும்.
ம்.
பெண்களை குறையா சொல்ல, நான் சொல்கிறது புரிஞ்சுக்கணும் நீங்கள்.
ம். இல்லை, புரியுது சாமி, புரியுது.
ஆ பெண்களை குறையா சொல்ல, நல்ல பெண்கள் புரிஞ்சுக்குவாங்க.
ம். இல்லை, அங்கே வரும்போது அவங்களுக்கு புரிஞ்சுக்குவாங்க. கண்டிப்பாக.
அந்த பெண்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும் நான் நம்ம போனால் என்ன நடக்குன்னு அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியாமல் இல்லை.
ஆமாம். ஆமாம். ம். கண்டிப்பாக.
அப்போ அந்த பேசுகிற ஆளுங்க வேற மாதிரி ஆளுங்க, சரியில்லாத ஆளுங்க.
வேணும்னு மல்லு கட்டுறதுக்காண்டி போகிறோம். மல்லு கட்டுறதுக்காண்டி. ஆமாம் சாமி.
அப்போ நம்ம வழிபாடு முறைகள் அதனுடைய தத்துவங்களை தெரிஞ்சுக்கிட்டு தான் இது பண்ணணும்.
ஆமாம்.
அவங்க போனால் வந்து இது மாதிரி பிரச்சனை வரும்.
ம். ம். நம்மளாம் பாதிப்பு உண்டாகும்.
இவங்க வந்து கோயிலில் போய் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், அதை சொல்லக்கூடாது சொல்கிறேன்.
ஆ.
கோயிலில் போய் ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல, நல்லா கேட்டுக்க.
ஆ. ஆ.
கோயிலில் போய் போய் அங்கே ஐயப்பனை பார்த்தவங்களும் ஒன்றும் பொட்டலம் கிடைக்க போகிறதில்ல.
ஆஹா.
இங்கே நடக்கிற விஷயம் இருக்குதா, ப்ராசஸ் தான் அவனுக்கு செட்டாக.
ப்ராசஸ்.
இந்த ப்ராசஸை கெடுக்கிறதுக்கு போனால் வழங்குமா?
நாற்பத்
அங்கே ஐயப்பனை பொட்டத்தை கொடுக்குறான் இந்த பொம்பளைக்கு.
ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
யாருக்கு என்னத்தை கொடுக்க? ஒன்றும் கொடுக்க மாட்டான். இவன் ஒழுக்கமாக இருந்து போனான் இவன் உடல் நல்லாயிருக்கும்.
ஆ. கண்டிப்பாக சாமி.
இதை கெடுக்கிறதுக்கு கூட ஒன்று அனுப்புனா விளங்குமா?
இல்லைங்க சாமி.
ஏன் நீ நல்லா யோசனை பண்ணிப்பாரு. சரி, அது ஒரு அது மாதிரி போகுதுன்னு வச்சுக்க.
ஆ. ஆ.
அந்த பெண்களும் ஏதோ ஒரு வ வழி மாறி போனால் இவன் போனா விளங்குமா?
இல்லைங்க சாமி.
நீ சேர்ந்து போகிறது போகிற சில விஷயங்கள் விட்டு கொடுத்து போனால் நல்லா இருக்குமா இல்லையா?
ம்.
எனக்கு உரிமை இருக்குன்னா என்ன உரிமை இருக்குது?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவன் கஷ்டப்படுறான், பிரம்மச்சாரியாக இருக்கான், வித்து அடக்கிறான், அதனால் உடம்புல ரசாயன மாற்றம் வருது.
ஒன்றும் இல்லை. ம். ம். ஆமாம் சாமி. ஆ.
அவனுக்கு ஐயப்பன் கொடுக்கல, அவன் உள்ளேயே இருக்கிற அந்த சக்தி அவனுக்கு வெளிப்படுது, அவனுக்கு சுகமாக இருக்குது, நல்லா உழைக்கிறான், உழைச்சி உனக்கு கொண்டாந்து போடுறான், எல்லா வேலையும் செய்கிறான்.
ம். கொடுக்குறோம். ம். ம். ம்.
அவன் நல்லா இருந்தா நீ நல்லா இருக்க முடியும்.
ம். கண்டிப்பாக.
அதெல்லாம் விட்டுவிட்டு அந்த வேலையை கெடுக்கிறதுக்கு நீ பின்னாடி போனீன்னா அது சரியில்லை இல்லை.
ம். கண்டிப்பாக சாமி. கண்டிப்பாக சாமி.
இதை புரிஞ்சிக்காம இடக்கு மடக்கு பேசக்கூடாதுல்ல. வழிபாடு என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
ம்.
அவங்க அவங்க ஒவ்வொரு ஒருத்தர் செய்கிறத அடுத்தவங்க குறை சொல்லக்கூடாது.
ம். ம். அவங்கவுங்க வேலையை அவங்க பார்த்துட்டு போகணும்.
ஆ பேசணும், தெரிஞ்சு பேசணும்.
ஆ.
தெரிஞ்சு பேசினா பரவாயில்ல, தெரிஞ்சு பேச நீ வழிபாடு எல்லாம் நீ ஐயப்பன் வீட்டில் வச்சு கும்பிடு,
கண்டிப்பாக. கண்டிப்பாக சாமி. ம்.
அது என்ன இருக்கு?
ஆ ஒரு ஃபோட்டோ வச்சு கும்பிடு, விளக்கு ஏற்றி கும்பிடு.
ம்.
நீ எதுக்கு அங்கே போகிற அந்த கூட்டத்துக்கு?
ஆமா. ஒண்ணும் இல்ல.
ஆ அந்த கூட்டத்தில் ஈடுபட்டு நம்மளே நொந்து போகிறோம். பா கியூவில் நின்று போகிறதுக்குள்ள ஆ அங்கே இவ்வளோ கூட்டம், இதுக்கெல்லாம் போய் அங்கே போய் நிற்கும்.
ம். ஆமா, ஆமா. ஆமா.
அதை ரெண்டு இது பண்ண முடியுமா?
ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆ இவங்களுக்கு தனியாக பண்ண முடியுமா? இவங்க அதிகமாக வரமாட்டாங்க.
ஆ. கண்டிப்பா சாமி.
அப்படி வந்தாலும் வரமாட்டாங்க. இவங்க கொஞ்சம் அந்த அவங்கள வந்து தனியாக இங்கே வந்து பார்ப்பேன், பாதுகாப்பு பண்ண முடியாது.
ப்ரொடெக்ஷன் பாதுகாப்பு பண்ண முடியாது. ஆமா.
ரெண்டா இவங்க வேறு வேறு மாதிரி சொல்லுவாங்க, இதுக்கு கதை சொல்லுவாங்க. அதனால் உண்மை இதுதான்.
ம்.
இவங்க எங்கே போனாலும் பிரச்சனை.
ம்.
இவங்க வந்து உடல் அமைப்பே அது மாதிரி இருக்குது, உடல் அமைப்பே அது மாதிரி இருக்குது.
ம். ம்.
உலகியலுக்கு இவங்களுக்கு சரிதான்.
ம்.
கடவுளை வேண்டுறதுக்கு எதுக்கு ரெண்டு பேர் போக வேண்டியதில்லை.
ம்.
அதாவது தவத்துக்கு ஒருத்தர், தூங்குறதுக்கு ஒருத்தன் தான்.
ம். ம்.
தூங்குறதுக்கு மட்டும் ஒருத்தன். அதே மாதிரி கடவுளை வேண்டுறதுக்கு ஒருத்தன் தான்.
ஒருத்தன். ம்.
ஒரு சக்தி தான்.
ம்.
ரெண்டு சேர்ந்தாலும் இங்கே சரியாக வராது.
கண்டிப்பா சாமி.
ஒரு ஒன்று தான், ஒன்றில் தான் எல்லாத்தையும் பார்க்க முடியும்.
ம். ம்.
அப்போ நீங்கள் போய் உங்களுடைய உடல் அமைப்பு எல்லா பிரச்சனையும் அங்கே குளிக்கிறோம், வெளியே போ.
ம். ம்.
அந்த காலத்துலலாம் போக முடியுமா? நமக்கு தெரியாமல் இல்லை பேசுகிறாங்க இவங்கெல்லாம்.
ஆமா. இல்லை, ரொம்ப சிரமம்.
ஐயோ அங்கே என்ன என்ன இப்போ ஒரு கொஞ்சம் விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, எல்லாரும் இப்படி பேச ஆரம்பிக்கிறாங்க.
ஆ சாமி.
முந்தி காலத்துலலாம் பெண்கள் அங்கே நினச்சி கூட பார்க்க முடியாது.
நினைச்சு பார்க்க முடியாது. ஏன்னா காடு, கடுமையான காடு, விலங்குகள் இருக்கு.
நினச்சி கூட பார்க்க முடியுமா? ஆ அப்போல்லாம் போயிருக்கலாம்ல.
இயற்கை உபாதைகள் கழிக்க முடியாது.
ஆ இப்போ இங்கே சௌரியமாக்கி விட்டானால இந்த எல்லா வேலை தான்.
ஏகப்பட்ட.
இந்த சௌரியமாக்கி விட்டானுங்க.
ஆ. ஆ.
சௌரியமானாவே அங்கே சிக்கல் வரும்.
கண்டிப்பா சாமி.
அதுதான் சொல்கிறேன்ல, கலியுகம் பிறந்த உடனே, அதுவும் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன்.
ம்.
கலியுகம் பிறந்த உடனே எல்லாமே கலிகிட்ட போகுது, கலிகிட்ட போகுது.
ம். ம். ஆ.
அப்போ கிருஷ்ணன் வந்து ரிலீஃப் ஆகுறாரு, கடவுள் ரிலீஃப் ஆகுறாரு.
ம். ஓகே சாமி.
நீ வச்சு கொஞ்ச நாள் ஓட்டுன்னு ரிலீஃப் ஆன உடனே யோசனை பண்ணுறாரு.
ம். ம்.
ஆஹா, உண்மையான பக்தி உள்ளவன் இருப்பான், அவன் ரொம்ப இந்த கலிகிட்ட சிக்கி மாட்டிடுவானே, அவனுக்கு ஏதாவது பாதுகாப்பு ஒன்று நினைக்கிறார் கடவுள்.
ம். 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 ம்.
திருப்பி கலிகிட்ட போய் ஒரு சின்ன விஷயம் என்ன, இந்த உண்மையான பக்தியில் உள்ளவங்களை நீ ரொம்ப டார்ச்சர் பண்ணக்கூடாதுன்னு.
ம். ம். தொந்தரவு பண்ணாத.
இல்லை இல்லை நீயே வச்சுக்க, நான் சரியாக வராது, அதெல்லாம் சொல்லக்கூடாது, நான் என்கிட்ட கொடுத்துட்டேன்னா நீ எதுக்கும் வரக்கூடாது.
ஆ. ஆ. ஏரியால டச் பண்ணக்கூடாது.
ஆ இருந்தாலும் ஏதாவது யோசனை பண்ணி பாரேன் நான்.
ஆ.
அப்போ யோசனை பண்ணிச்சான், உனக்கு வந்து உண் உண்மையான பக்தி உள்ளவன் மரத்துக்கடியில் போய் கோமணம் கட்டிகிட்டு இருந்தான் அவனை நான் விட்டுருவேன்.
ஆ. ஆ. ஆ.
சின்ன பந்தல் போட்டால் கூட நான் விட மாட்டேன், பந்தல் போட்டால் கூட அங்கே நான் வந்துடுவேன்.
ஆ. ஆ. சரி. ஆ. பண்ண மாட்டேன்.
அப்போ இங்கே போகிற பந்தல் போட்டானுங்க போகிற அப்புறம் மாய போயிடும் இல்லைங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
ஆ ஆ முதல்ல மாதிரி இந்த நான் சொன்ன மாதிரி வெறும் மரமாக இருந்தால் போகுமா?
ம்.
அதெல்லாம் முதல்ல இருந்த போரெல்லாம் இது இருக்கேன்.
போகாத, போகாத. இல்லை, நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க. ம்.
இதுக்கும் விஞ்ஞானத்தில் விளக்கம் சொல்லுவான், அதுக்கு மென்சஸ் ஆகுது, அது வாடை அடிக்கும், மிருகங்கள் வந்துடும், இப்போ சொல்கிறதுக்கு விளக்கம் தெரியாமல் சொல்கிறான்.
ஆ.
உண்மை இதுதான்.
ஆ.
இனி நான் சொல்கிறது உண்மையாக இருக்கும். அவங்கள பார்த்தேன்னாவே இங்கே பிரம்மச்சாரியம் போயிடுச்சு.
சரியா வராது.
இதை எவன் பேச மாட்டேங்கிறானே.
இந்த உண்மைதான் சாமி.
நீ நல்லா யோசனை பண்ணிப்பாரு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்புறம் இவனுக்கு எல்லாம் அப்புறம் கெடுக்கிறதுக்கு தானே, அந்த வழிபாட்டை கெடுக்கிறதுக்கு தானே பார்க்குறானுங்க.
கண்டிப்பா சாமி.
வழிபாட்டை எப்படி கெடுத்துடணும்னு நினைக்கிறான், எவன் வேணும்னு நினைக்கிறான்.
ஆமா. ஆ.
வழிபாடு உயர்ந்த வழிபாடு.
ஆ.
ஒரு தனிப்பட்ட ஒரு ஆண் போய் ஒரு எனர்ஜியை உண்டு பண்ணிட்டு வர்றான்.
ம். ஓகே சாமி.
அவன் நல்லா இருந்தான்னா அந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
ஆ.
அந்த குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு அந்த கூட அனுப்பி விட்றான், அனுப்பிவிட சொல்கிறான்.
கண்டிப்பா.
இது நல்லா யோசனை பண்ணிப்பாரு, எப்படி இதெல்லாம் சாத்தியமாகுன்னு.
ஆ. கண்டிப்பா.
அப்போ பெண்கள் போகக்கூடாதுங்கிறது பெண்களுக்கு நம்ம இதுவும் அது பெண்களுக்கு தெரியும்.
ஓகே சாமி.
நல்ல பெண்கள் வந்து உணர்ந்துக்குவாங்க, இது ஏதோ ஒரு சக்தி வேலை பார்க்குது.
ஆ. ஆ, வெளியே நடிச்சிருக்கு.
ம்
சரி சாமி, ரொம்ப நன்றி.
சரி.
சிறப்பாக வந்து உங்களோட கருத்துக்களை வந்து சொன்னீங்க.
ஆ ஆ
மக்களுக்கு புரிகிற மாதிரி, ஏன் பெண்கள் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போகக்கூடாது, அதில் அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குது, ஆண்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை பற்றி ரொம்ப ஆமாம் விஞ்ஞானபூர்வமாகவும் மெய்ஞானமும் சொன்னீங்க சாமி.
ம் ஆமாம் ஆமாம். ம் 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 இதுதான் விஞ்ஞானம் தானே, விஞ்ஞானபூர்வமாக. ம் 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 ம்.
மிக்க ரொம்ப நன்றி சாமி.